குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போகலாம். Maya was a rich girl. ரொம்ப பேம்பர்ட் கிட். என்ன கேட்டாலும் உடனே அவ அப்பா அம்மா வாங்கி கொடுப்பா. ஸ்கூல்ல அவ ரொம்ப bossy. She was a bully. அவளோட கிளாஸ்மேட்ஸை புல்லிங் பண்ணுறது தான் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நிறைய அன்வான்ட் திங்ஸ்லாம் அவள் மேலே த்ரோ பண்ணுவா. வேற ஏதாவது ஸ்டூடெண்ட் கொஞ்சம் வீக்காக இருந்தாக்க ரொம்ப அவளை டீஸ் பண்ணி அழ வைப்பா. அவளோட கிளாஸ்மேட்ஸை மிரட்டி வச்சிருந்தா, நீங்கள் யாராவது என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணினாக்க நீங்கள் ஸ்கூலுக்கே வராத மாதிரி நான் பண்ணிடுவேன்னு. ஒரு டீச்சர் அவ இன்னொரு ஸ்டூடெண்ட்டை ரேக் பண்ணுறதை பார்த்தா. மாயாவை கூப்பிட்டு வார்ன் பண்ணுறச்சேல அவ ரொம்ப திமிரா அந்த டீச்சர் கிட்ட சொன்னா, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கோ, என்னோட அப்பா will take கேர்னு. டீச்சர் போய் பிரின்சிபல் கிட்ட சொன்னா. பிரின்சிபல் மாயாவோட அப்பாவை ஒரு மீட்டிங்க்கு கூப்பிட்டா. மீட்டிங் ரூம்க்கு மாயா வரச்சேல பிரின்சிபல் சொன்னா, இந்த ரீசன்ஸ்னால உங்களோட டாட்டரை சஸ்பெண்ட் பண்றேன்னு. அப்போ மாயாவோட அப்பா வந்து மாயா கிட்ட சொன்னா, நீ போய் கார்ல உட்காரு, நான் வரேன்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவ அப்பா காருக்கு போயிட்டு சொன்னா, நாளையிலேருந்து நீ ஸ்கூலுக்கு போலான்னு. அப்ப மாயா ரொம்ப ப்ரௌடா சொன்னா, எனக்கு தெரியும்பா, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாதுன்னு. அவ அப்பா சொன்னா, செவன் தேர்ட்டிக்கே நம்ம ஸ்கூலுக்கு போகணும், எயிட் ஓ கிளாக் தானே உனக்கு யூஸ்வலாக ஸ்கூல் அப்படின்னு. ஆமாப்பா அப்படின்னு அவ சொன்னா. நெக்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போனோன்னே principal was waiting outside the school with a big bag and a trash picker. Principal வந்து மாயாவை க்ரீட் பண்ணிட்டு சொன்னா, for the next thirty days before and after school நீ தான் கேம்பஸை க்ளீன் பண்ணுறன்னு. மாயாக்கு ஒன்றுமே புரியல. அவ உடனே அவ அப்பாவை பார்த்தா. அவ அப்பா சொன்னா, பிரின்சிபல் கிட்ட சொல்லி உனக்கு இந்த பனிஷ்மெண்ட்டை நான் தான் கொடுக்க சொன்னேன். புல்லிங் அவ்வளோ ஒரு தப்பான விஷயம். இன்னொரு குழந்தை லைஃப்ல செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லூஸ் பண்ணவே கூடாது. Just providing food, clothing, shelter for the kids பேரண்ட்ஸோட duty கிடையாது. நீ ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக இருக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் லைஃப்பில். Maya, you are not superior in any way. எல்லா குழந்தைகளும் equal. And before I forget, உன்னோட டீச்சர் கிட்ட போய் அப்பாலஜைஸ் பண்ணு, அவ்வளோ ரூடாக நேற்றுக்கு நீ பேசினதுனால. நீ என்ன பண்ணினாலும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவ அப்பா சொன்னான். Remember, be a buddy, not a bully. நீங்கள் வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.